எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் கையில் அரிவாளை ஏந்தி வகுப்பறைக்கு வருகிறான் என்பது ஒரு நல்ல அறிகுறி இல்லை. பதிமூன்று வயது சிறுவன் புத்தகம் வைக்க வேண்டிய பையிலே அரிவாளை வைக்கிறான். வகுப்பறைக்குள் வந்து ஆசிரியர் முன்னிலையிலேயே இன்னொரு மாணவனை பாய்ந்து வெட்டுகிறான், தடுக்கும் ஆசிரியரையும் வெட்டுகிறான் என்பது உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கிறது, பெரும் கவலை அளிக்கிறது. அவனுக்கு படிப்பிலே இருக்கிற நாட்டத்தை விட வன்முறையில் நாட்டம் உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு அவன் மட்டுமே பொறுப்பில்லை, அவனை சூழ்ந்துள்ள சமூக கட்டமைப்பு பொறுப்பேற்க வேண்டியிருக்கிறது. அண்மை காலமாக தமிழ்நாட்டில் சாதி பெருமிதம் வெளிப்படையாக பேசப்படுகிறது. ஆண்ட சாதி என்றும் வீர பரம்பரை என்றும் பல்வேறு சாதியவாத அமைப்புகளால் பகிரங்கமாக பேசப்படுகிறது. அந்த உணர்வு தூண்டப்படுகிறது. பள்ளி மாணவர்களிடையே சாதியம் திட்டமிட்டு வளர்க்கப்படுகிறது. கைகளில் சாதி சார்ந்த அடையாளமுள்ள கயிறுகளை கட்டிச் செல்வது, சைக்கிளில் சாதி அடையாளங்களை பொறிப்பது, பள்ளியின் கரும்பலகைகளை பலகைகளில் சாதி சார்ந்த முழக்கங்களை எழுதுவது, இதுபோன்ற கலாச்சாரம் பரவுவதற்கு சாதியவாத மதவாத அமைப்புகளே மிக முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன. அதனால்தான் நாங்குநேரி சின்னதுரை தாக்கப்பட்ட பிறகு தமிழ்நாடு அரசு நியமித்த நீதிபதி சந்துரு ஆணையம் பள்ளிகளில் நிலவும் இத்தகைய கலாச்சாரம் குறித்து தீவிரமான ஆய்வை மேற்கொண்டது. நீதிபதி சந்துரு அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு விரிவான பரிந்துரை அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறார். அந்த அறிக்கையின் முக்கியத்துவம் இப்போது உணரப்படுகிறது. எனவே தமிழ்நாடு அரசு நீதிபதி சந்துரு அவர்களின் தலைமையிலான ஆணையத்தின் அறிக்கையை, இந்த பரிந்துரையை பரிசீலிக்க வேண்டும். அதனை நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஆவண நடைமுறைப்படுத்துவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். பள்ளி சிறுவர்களிடையே பரவுகிற சாதிய கலாச்சாரம், மத கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம் மிகவும் ஆபத்தானது என்பதை அரசு கவனத்திலே கொண்டு அது குறித்து தீவிரமாக சிந்திக்க வேண்டும், உரிய தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.